வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்யவுள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்கள் ரணில் உத்தரவு. உரிய இடங்களுக்கு அனுப்பப்பட்ட வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகள். விரைவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படும், தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்துள்ள முறைப்பாடுகள். ரணில் மற்றும் சஜித்தின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் இன்று வெளியீடு. நாட்டில் மீண்டும் சிவில் போர் வெடிக்கும் எச்சரிக்கை விடுத்த வஜிர அபேவர்தன. துபாயிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட பிரபல குற்ற கும்பல் உறுப்பினர். இலங்கையில் குழந்தைகளுக்கான சவர்க்காரத்தில் மோசடி, பெற்றோருக்கு அவசர எச்சரிக்கை. நடுக்கடலில் படகு கவிழ்ந்து விபத்து, மாயமான மீனவர் ஒருவர் சடலமாக மீட்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
கொழும்பில் தங்கியிருக்காது ஊர்களுக்கு சென்று வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்யுமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்களுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பணிப்புரை விடுத்துள்ளார்.
இதன்படி ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தனவிற்கு கம்பஹா மாவட்டமும், கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தனவிற்கு காலி மாவட்டமும், தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்கவிற்கு கொழும்பு மற்றும் மாத்தறை மாவட்டமும், உபத்தலைவர் அகில விராஜ் காரியவசத்திற்கு குருநாகல் மாவட்டமும், தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்கவிற்கு கொழும்பு மாவட்டமும், வடக்கு மாகாணமும், பொருளாளர் பீரே ஷருக்கிற்கு மாவனெல்ல பகுதியும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கட்சியின் பிரதி பொதுச் செயலாளர் ஸ்ரீசாந்த டியூடர், தேர்தல் செயற்பாட்டு பிரதானி சட்டத்தரணி டொனால்டு பெரேரா ஆகியோர் கட்சி தலைமையகத்திலிருந்து மாவட்ட இணைப்பு பணிகளில் ஈடுபடுமாறு ஜனாதிபதி பணித்துள்ளார். இதேவேளை கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார நோய்வாய்ப்பட்டிருப்பதாகவும் இதனால் அவர் அரசியல் செயற்பாடுகளில் இருந்து விலகியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர்கள் குறித்து ஒதுக்கப்பட்ட சின்னங்கள் மற்றும் அரசியல் கட்சி வேறு கட்சியின் பெயர் உள்ளிட்ட விடயங்களுடனான அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்படவுள்ளது.
குறித்த அதிவிசேட வர்த்தமானி தேர்தல்கள் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களின் பெயர்கள் மற்றும் சின்னங்கள் தொடர்பான விடயங்கள் அடங்கிய வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்கு சீட்டுகள் அடங்கிய பொதிகள் உரிய இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகள் எதிர்வரும் முப்பதாம் தேதிக்கு முன்னதாக தபால் மூல வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கு கையளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
இந்த நடவடிக்கைகளுக்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தபால் ஊழியர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் ஏழு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து முன்னூற்றி பத்தொன்பது வாக்காளர்கள் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் செப்டம்பர் நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. அதற்கிணங்க மாவட்ட செயலகங்கள், தேர்தல் அலுவலகங்கள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் செப்டம்பர் நாலாம் தேதி வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் மேற்படி மூன்று தினங்களிலும் தபால் மூலம் வாக்களிப்பை மேற்கொள்ள முடியாதவர்களுக்காக செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி மற்றும் பன்னிரண்டாம் தேதிகள் மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் விரைவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார்.
உயர்நீதிமன்றின் தீர்ப்பிற்கு அமைய இந்த தேர்தல் விரைவில் நடத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு மார்ச் மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் கோரப்பட்டிருந்தன. எனினும் போதியளவு நிதி இல்லாத காரணத்தினால் அரசாங்கம் தேர்தலை நடத்தவில்லை. உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி இலங்கை மக்கள் ஜனநாயக உரிமையான வாக்களிப்பை உறுதிப்படுத்தும் செயற்பாட்டை மிக விரைவில் முன்னெடுக்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணையகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த விடயத்தில் அரசியலமைப்பில் தமக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை உரிய முறையில் பயன்படுத்த உள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையகம் குறிப்பிட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து அறுபத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
அந்த முறைப்பாடுகளில் அதிகளவிலான முறைப்பாடுகள் தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பிலானவை எனவும் பாரதூரமான சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் இதுவரை சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு போலீஸ் நிலையத்திலும் தேர்தல் முறைப்பாடுகளை பெற்றுக் கொள்வதற்காக விசேட பிரிவு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் போலீஸ் தலைமையகத்தில் உள்ள விசேட தேர்தல் காரியாலயத்தில் அந்த பிரிவுகளுக்கு கிடைக்கும் முறைப்பாடுகளை தினம்தோறும் மீளாய்வு செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்பு மற்றும் பொது பேரணிகளின் பாதுகாப்புக்காக போலீஸ் ஏற்கனவே முறையான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது.
இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வெளியிடப்படவுள்ளது.
இந்த விஞ்ஞாபனம் இன்று கொழும்பில் நடைபெறும் விசேட வைபவத்தில் வெளியிடப்பட உள்ளது. அதற்கமைய ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனமும் இன்று வெளியிடப்பட உள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை முதலில் மாநாயக்க தேரரிடம் கையளித்து ஆசி பெற திட்டமிடப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியெல்ல குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் மீண்டும் சிவில் போர் வெடிக்கும் அபாயம் காணப்படுவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ரணில் தவிர்ந்த வேறு வேட்பாளர்களுக்கு வாக்களித்தால் இவ்வாறு சிவில் போர் வெடிக்க வாய்ப்பு உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். காலி பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக எவ்வாறான வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் மக்களுக்கு சேவையாற்றிய தலைவராக ரணில் விக்ரமசிங்க மட்டுமே திகழ்கின்றார் என அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலில் வெற்றியீட்டும் நோக்கில் ஏனைய வேட்பாளர்கள் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி வருவதாகவும் எனினும் அந்த வாக்குறுதிகள் நடைமுறைக்கு சாத்தியமற்றவை எனவும் கூறியுள்ளார். வாக்குறுதிகளை வழங்கி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக் கொள்வதனை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க செய்யக்கூடிய விடயங்களை மட்டுமே எல்லா சந்தர்ப்பங்களிலும் கூறுவார் எனவும் அது ஒரு தலைவரிடம் இருக்கக்கூடிய உயரிய பண்பாகும் எனவும் வஜிர அபேவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார். வஜிர அபேவர்தன இந்த சிவில் போர் வெடிக்கும் என கருத்தை பல்வேறு மேடைகளில் தெரிவித்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மின் கட்டணத்தை அதிகரிப்பது என்பது பிரசித்தமான தீர்மானமல்ல, ஆனால் ஜனாதிபதி சரியான நேரத்தில் சரியான தீர்மானத்தை எடுப்பதற்கு தேவையான தலைமைத்துவத்தையும் வலுவையும் எங்களுக்கு வழங்கினார் என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். நாட்டின் தலைவர் என்ற வகையில் ரணில் வழங்கிய அறிவுரைகள் மற்றும் வழிகாட்டல்களின் காரணமாக மின்சாரத்துறையின் செலவை ஈடு செய்யும் விலை சூத்திரத்தை செயற்படுத்தி செலவை ஈடு செய்ய முடிந்தது. இந்த நாட்டில் எத்தனை மணி நேரம் மின்சாரம் விநியோகிக்கப்படுகிறதோ அதைவிட அதிகமான மணி நேரம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதை இன்று பலர் மறந்துவிட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் இந்த நாட்டில் பதினாறு மணி நேரம் மின்சாரம் தடைப்பட்டது. மின் உற்பத்தி நிலையம் இருந்த போதிலும் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு தேவையான எரிபொருள், நிலக்கரி மற்றும் பிற பொருட்களை வழங்க முடியவில்லை. எனவே இன்று பாரிய திட்டங்களை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் சந்தர்ப்பம் எமக்கு கிடைத்துள்ளது. இதனால் அடுத்த இரண்டு அல்லது மூன்று வருடங்களில் எமது மின்சார செலவினங்களை கணிசமான அளவு குறைக்க முடியும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட அதிகாரிகள் குழுவினால் துபாயில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலை சேர்ந்த கிட்மால் பிணை தில்ஷான் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்.
கொலை மிரட்டல், பணம் பறித்தல் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் சர்வதேச பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு துபாயில் மறைந்திருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட அதிகாரிகள் குழுவினால் இன்று அதிகாலை துபாயிலிருந்து விமானத்தின் ஊடாக பலத்த பாதுகாப்புடன் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இவர் மத்தகம ஷான் என்று ஒழுங்கமைக்கப்பட்டு குற்றக்கும்பல் தலைவரின் பிரதான உதவியாளர் என்றும் கூறப்படுகின்றது.
குழந்தைகளின் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் குறைந்த டி எஃப் எம் மதிப்பில் குழந்தைகளுக்கான சவர்க்காரங்களை தயாரித்து விற்பனை செய்யும் மோசடியில் பலர் ஈடுபட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
குழந்தைகளுக்கான சவர்க்காரங்களுக்கு எஸ் எல் எஸ் சான்றிதழை பெறுவது கட்டாயமில்லை என்பதால் சில நிறுவனங்கள் டி எஃப் எம் மதிப்பில் குழந்தை சவர்க்காரங்களை தயாரித்து விற்பனை செய்யும் மோசடியில் ஈடுபட்டுள்ளன. இலங்கை தர நிர்ணய பணியகத்தின் பரிந்துரைகளின்படி இலங்கை சந்தையில் விற்பனைக்கு கிடைக்கும் சவர்க்காரங்களின் டி எஃப் எம் பெறுமதி எழுபத்தி எட்டாக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் நாட்டிலுள்ள பிரதான சவர்க்கார உற்பத்தி நிறுவனம் ஒன்றினால் தயாரிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான சவர்க்காரத்தை நுகர்வோர் விவகார அதிகார சபை பரிசோதித்த போது அதன் டி எஃப் எம் பெறுமதி அறுபத்தி மூன்று என கண்டறியப்பட்டுள்ளது. இது குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் நிலை என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிறுவனத்திற்கு எதிராக நுகர்வோர் விவகார அதிகார சபை கடந்த ஜூலை ஆறாம் தேதி மாளிகா கந்த நீதவான் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த நிலையில் நிறுவனம் தவறை ஒப்புக்கொண்டிருந்தது. எனவே குழந்தைகளுக்கான சவர்க்காரங்களை வாங்கும் போது மிக அவதானமாக செயற்படுமாறு பெற்றோர் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
கச்சத்தீவுக்கு அண்மையில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது படகு கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளான நிலையில் காணாமல் போன இரு இந்திய மீனவர்களில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
காப்பாற்றப்பட்ட இரண்டு இந்திய மீனவர்களும் நேற்று யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். நான்கு மீனவர்களுடன் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த படகு ஒன்று நேற்று முன்தினம் தண்ணீரில் மூழ்கி விபத்துக்கு உள்ளானது. இந்த நிலையில் அங்கு ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கடற்படையினர் இரண்டு மீனவர்களை மீட்டுள்ளதோடு அத்துடன் காணாமல் போன மற்ற இரண்டு மீனவர்களையும் தேடும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் மீட்கப்பட்ட மீனவர்கள் இருவரும் நெடுந்தீவு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்கள் நேற்றைய தினம் குமுதினி படகு மூலம் குறிகட்டுவானுக்கு கொண்டுவரப்பட்டு அங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டு யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த நிலையில் மாயமான மீனவர்கள் இருவரை ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அதிகாரிகள் அனுமதியோடு சக மீனவர்கள் இரண்டு நாட்களாக தேடி வந்த நிலையில் நேற்று மாலை நடுக்கடலில் மாயமான மீனவர் எமரட் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் உடல் கூற்று பரிசோதனைக்காக ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்து மரைன் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கடலில் மாயமான வெள்ளைச்சாமி என்ற மீனவரை அரசு தேடித் தரும்படி கோரிக்கை விடுத்துள்ள உறவினர்கள் இறந்த மீனவர்கள் எமிரேட்ஸ் குடும்பத்திற்கு அரசு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தலாப மெதகம பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்து அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நேற்று காலை இந்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர் வராகுட தலவா பகுதியைச் சேர்ந்து நாற்பத்தி நான்கு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் தென்னை பயிரிடப்பட்டிருந்த காணியில் தனது மைத்துனருடன் பயணித்துக் கொண்டிருந்த போது குறித்த காணிக்கு நீரடிக்கும் குழாய் தொடர்பில் பக்கத்து காணியின் உரிமையாளருடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. தகராறு முற்றியதால் பக்கத்து காணியின் உரிமையாளர் துப்பாக்கியால் சுட்டது தெரியவந்துள்ளது. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதுடன் சந்தேக நபரை கைது செய்ய தலவா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் இருபது தர பத்து எல்இடி திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.